காதலின் முதல் சொல். காலை கதிர் பொன் தூவியது. ராதா வீட்டு மாடியில் நின்று கொண்டிருந்தாள். கீழே தெருவில் கார்த்திக் சைக்கிளில் வந்தான். அவள் பார்வையைத் தேடினான். இருவரும் சிரித்தார்கள். ராதா, இன்று ஸ்கூலுக்கு நீ தாமதமாக வரலியே என்றான் கார்த்திக், குரலில் ஒரு குறும்பு. உன்னை பார்க்கத்தான் விரைந்து வந்தேன் என்றாள் ராதா, முகத்தில் சிவப்பு பூத்தது. அவன் சைக்கிளை நிறுத்தினான். அவள் கீழே இறங்கி வந்தாள். இருவரும் நடந்தார்கள். வழியில் ஒரு பூந்தோட்டம். அங்கே ஒரு செம்பருத்திப் பூ அவள் காதில் சிக்கியது. கார்த்திக் அதை எடுத்தான். இதை உனக்கு சூட்டட்டுமா என்று கேட்டான். ராதா தலையை அசைத்தாள். அவன் பூவை அவள் கூந்தலில் வைத்தான். கைகள் தவிர்க்க முடியாமல் தட்டுப்பட்டன. இருவர் இதயமும் ஒரே துடிப்பில் அடித்தது. ராதா, நான் என்று தொடங்கினான் கார்த்திக். எனக்குத் தெரியும் என்றாள் ராதா புன்னகையோடு. அவர்களுக்கு முன்னால் வாழ்வியல் பாதை நீண்டு கிடந்தது. காதலின் முதல் சொல் அந்த பூவின் மெல்லிய துளியில் இருப்பது போல் தோன்றியது.